வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுமுறை வழங்கப்பட்ட பாடசாலைகளுக்கு வெளியான அறிவிப்பு. காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபேறு தொடர்பில் வெளியான தகவல். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. காதல் உறவில் ஏற்பட்ட தகராறு, யாழில் பல்கலை மாணவன் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். ஸ்ரீ தலதா வழிபாடு காரணமாக விடுமுறை வழங்கப்பட்டிருந்த கண்டி நகரிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள பாடசாலைகளும் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை மத்திய மாகாண பிரதம செயலாளர் இன்று வெளியிட்டுள்ளார். அத்துடன் காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு படையினருக்கு வசதிகளை வழங்கும் போது மேலும் 37 பாடசாலைகள் செவ்வாய்க்கிழமை மீண்டும் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை 2025ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலை முன்னிட்டு இலங்கை முழுவதும் உள்ள அனைத்து பாடசாலைகளுமே மே 5 மற்றும் 6 ஆகிய திகதிகளில் மூடப்படும். மேலும் கல்வி அமைச்சின் அறிவிப்பின்படி பாடசாலைகள் மே 7ஆம் திகதி கல்வி நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் இன்றைய தினம் வெளியாகலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை கடந்த நவம்பர் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் 20ஆம் திகதி வரை நடைபெற்றது. உயர்தர பரீட்சைக்கு மொத்தம் 3,33,185 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்த நிலையில் 2,53,390 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் மற்றும் 79,795 பேர் தனியார் விண்ணப்பதாரர்களாகும். நாடு முழுவதும் 2312 மத்திய நிலையங்களிலும் 319 ஒருங்கிணைப்பு மையங்களிலும் காப்போத உயர்தர பரீட்சைகள் நடைபெற்றது. முன்னதாக ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு முன்னர் முடிவுகள் வெளியிட திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் பல நடைமுறை சிக்கல்களே தாமதத்திற்கு காரணம் என்று பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இன்று அல்லது அடுத்து ஒரு சில தினங்களில் பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இடம்பெறவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி தொழிலாளர் ஒருவர் வாக்களிப்பதற்காக விடுமுறையை கோரினால் அவருக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேர பணி ஊதியத்துடன் கூடிய விடுமுறையை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடுமுறை தற்காலிக தொழிலாளர்கள் உட்பட அனைத்து தொழிலாளர்களுக்கும் பொருந்தும். அத்துடன் இது தொழிலாளர்களின் வழக்கமான விடுமுறை உரிமைகளுக்கு மேலதிகமானது எனவும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை தொழிலாளரின் பணியிடம் மற்றும் வாக்குச்சாவடிக்கிடையிலான தூரத்தை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கான விடுமுறை காலம் தீர்மானிக்கப்படும். இதன்படி 40 கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக இருப்பின் அரை நாள் விடுமுறையும், 40 முதல் 100 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமாக இருந்தால் ஒரு நாள் விடுமுறையும், 100 தொடக்கம் 150 கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரமாக இருந்தால் 1.5 நாட்கள் விடுமுறையும், 150 கிலோமீட்டருக்கு அதிகமாக இருப்பின் 2 நாட்கள் விடுமுறையும் வழங்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் மாணவர் ஒருவர் இன்றைய தினம் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். கொட்டகல புனித அன்ருஸ் தோட்டம் என்ற முகவரியைச் சேர்ந்த 24 வயதான மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த மாணவன் கொக்குவில் பிரவுன் வீதியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று வந்துள்ளார். அந்த மாணவன் யுவதி ஒருவரை காதலித்து வந்துள்ளார். இந்நிலையில் குறித்த மாணவனுக்கும் காதலிக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இன்று அதிகாலை மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் யாவும் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. விடுமுறை வழங்கப்பட்ட பாடசாலைகளுக்கு வெளியான அறிவிப்பு. காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபேறு தொடர்பில் வெளியான தகவல். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது தொழிலாளர்களுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. காதல் உறவில் ஏற்பட்ட தகராறு, யாழில் பல்கலை மாணவன் உயிரிழப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.